எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் பிளாக் ஷிப்க்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். Because இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி ஒரு டேலண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன். ஏன்னா நிறைய பேர் நிறைய இடத்துல கிடைக்காது. பெரிய மேடை வேணும், நிறைய அதுக்குன்னு நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கு, அதுக்கும் நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு நல்லா ஃபுல்லாக. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபைண்ட் நீங்கள் ஒரு ஒருத்தராக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்கறதுல hats off and thank you so much. And yeah, எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் ஒரு 25 இயர்ஸாக நான் இந்த ஒரு body building ஃபீல்டில் அந்த பாடி பில்டிங்னு ஒரு விஷயத்த வந்து கூட இருந்து எங்கள் அப்பா பக்கத்தில் இருந்து நான் வந்து அப்படியே பார்த்துட்டே வரேன் நான். ஸோ நானும் அந்த பாடி பில்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அந்த ஃபிட்னஸ் எல்லாம் இருக்குது. பட் மெயினாக பார்த்தா அவருக்கு வந்து நிறைய ஒரு டெடிக்கேஷனாக இருக்கணும், ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணணும், ஒரு டிசிப்ளின் வேணும். ஸோ ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அது, ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது பாடி பில்டிங்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப தாழ்த்தி வேற பேசுவாங்க, இந்த body builder தானேப்பா, என்னப்பா body builder அப்படின்னு. பட் ஆனால் அது தப்பு, அது அப்படி இல்லை. அது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு சாப்பாடு முதற்கொண்டு ஒரு தண்ணியிலேருந்து எல்லாமே வந்து ஒரு கரெக்டாக பார்த்து பார்த்து சாப்பிடணும். அண்ட் அது வந்து ஒரு ரொம்பவே ரொம்ப முக்கியமானது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் ஜிம் போனால் தான் அது தெரியும், சரி body building இப்படிலாம் இருக்கா, சரி வெயிட் லிஃப்ட் பண்ண இப்படிலாம் இருக்குமா, சரி இப்படிலாம் சாப்பிடணுமா. அது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அண்ட் அந்த இடத்துல பிரதருக்கு வந்து ரொம்பவே congratulations and I am so happy. And இந்த அவார்டை வந்து நான் கொடுக்கறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பாவை பார்த்து தான் நான் வளர்ந்து வரேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு அடையாளமாக இருக்காரு. இந்த மாதிரி ஒரு பாடி பில்டர்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கில் எங்கள் அப்பா ஒரு அடையாளமாக இருக்கார் எல்லாருக்கும். ஸோ அந்த இடத்துல நான் ஒரு அவார்டு கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And thank you so much Black Sheep எல்லாருக்கும்.
Thank you, thank you Rafi.
Good evening to all.
ஏன் இப்படி ஒரு அமைதி?
நான் இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அவார்டு. சாப்பாடு பார்த்தா அது நான் சாப்பிட்ற சாப்பாடு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி வரும். இருந்தாலும் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்மளுக்கு சம்பாரிச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு நம்மளுக்கு தேவைப்படும். சாப்பாடு தேவைன்றனால அதுக்கோசமே நான் AUTO ஒட்டி தான் BODY BUILDING பண்ணிட்டு இருக்கேன். Thank you, thank you, thank you.
ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து பாடி பில்டராகவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு துறை ஆட்டோவும் ஓட்டிக்கிட்டு அதுல இருந்து சம்பாரிச்சு அதை இதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு ஒரு தனி மரியாதை, ஒரு முதல் மரியாதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ சென்னையின் அடையாளங்களா இருக்கக்கூடிய அந்த துறையை சார்ந்த ஒருத்தரே வந்து அதை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஸோ அவரை கூப்பிடலாமா உள்ள? எஸ், ஒரு முதல் மரியாதை ஃபார் நம்ம மனோஜ். எஸ், வாங்கண்ணே வாங்கண்ணே. ஸோ ஒரு ஆட்டோ ஓட்டுநராக தம்பிக்கு ஒரு பரிவட்டத்தை கட்டி விடுங்கண்ணே ப்ளீஸ்.